எனக்கு ஏற்பட்ட அந்த கஷ்டம், எனக்கு ஏற்பட்ட அந்த வலி என் எதிரிக்கு மட்டும் இல்லை, என் துரோகிக்கு கூட வரக்கூடாதுன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. என் குடும்ப சார்பாக நான் விஷயம் செய்திருக்கேன்.
இல்ல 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 இல்ல
மறுவாழ்வு கொடுத்து என் சிம்பனிக்கு மட்டும் இல்லைங்க, என் குடும்பத்துக்கே மறுவாழ்வு கொடுத்துருக்கீங்க சார். என்னுடைய மகள், மூத்த மகள் சிம்போனிஸ்டி, எங்க பரம்பரையிலேயே எங்க சொந்த பந்தத்திலேயே முதல் மருத்துவர் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடு நாங்கள் பயணிச்சுட்டு இருந்தோம். வாழ்க்கை எதிர்பாரா இந்த மயக்க நிலை ஏற்பட்டோன்னே இதை சாப்பிடாம தான் மயங்கி விழுந்துட்டான்னு சொல்லிட்டு டிஃபன் வாங்கி கொடுங்க சரியான்னு நான் சொன்னேன். ஆனால் அவன் அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களோட தெரியாத அளவுக்கு தடுமாறவும் நான் பயந்து போயிட்டு நான் நேராக போனேன். இந்த மாதிரி ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி மூளையில் ரத்த கசிவு இருக்குன்னு சொன்னோடனே என்னால் நான் இடிஞ்சு போயிட்டேன். எனக்கு உலகமே இருண்டு போச்சு, எனக்கு ஒன்றுமே புரியல எனக்கு. நான் மறுபடியும் சொன்னேன், சார் ஸ்கேன் மறுபடியும் எடுத்து பாருங்க அப்படி கூட சொன்னேன் நான் டாக்டர்கிட்ட. இல்லை இல்லைப்பா அப்படி சொல்லி சொன்னாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாச்சு. நான் வீட்டில் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அழுதுட்டு வந்தாங்க. உண்மையிலே என் மகளை வந்து காப்பாற்றிய அனைத்து மருத்துவர்களும் என்னுடைய குலதெய்வமாக பார்க்குறேன். சிஸ்டர்ஸ் எல்லோருமே என்னோட குலதெய்வம். என் மகள் நல்லா படிப்பா, படிக்கிறது மட்டும் இல்லை நல்லா பாடுவா, நல்லா டான்ஸ் ஆடுவா, எல்லாத்தையும் அன்பா பழகுவா, மரியாதையா பேசுவா. அவ்வளோ ஒரு நல்ல மனசு உள்ள என் பொண்ணுக்கு இப்படி ஒரு சூழ்நிலைன்னு சொல்லிட்டு எனக்கு தாங்க முடியலைங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ரொம்ப பதறிட்டாங்க, சிம்போனிக்கா சிம்போனிக்கான்னு சொல்லிட்டு, நல்ல பொண்ணாச்சே, நல்லா ஜாலியாக பேசுவாளே அப்படின்ட்டு. ஏன் இப்படி நடந்ததுன்னு தெரியல. எனக்கு ஏற்பட்ட இந்த நிலைமை யாருக்குமே ஏற்படக்கூடாது. உண்மையை கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எனக்கு இப்போ வரைக்குமே எங்களுக்கு அப்படியே திக்கு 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 திக்குன்னு எங்களுக்கு இருந்தது. இந்த மருத்துவர்லாம் வந்துட்டு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுத்தது. உண்மையிலே ஐயா கலைஞர் நூற்றாண்டு இந்த மருத்துவ சிறப்பு உயர் மருத்துவமனை மூலமாக எங்களுக்கு கிடைச்ச அந்த மருத்துவம் எப்படி சொல்றேன்னா அவ்வளோ ஒரு மதிப்புள்ள ஒரு விஷயம். எங்கள் குடும்பமே, என் குடும்பம் மட்டும் இல்லை, என் சிம்பனி கூட படிக்கக்கூடிய சக தோழிகள், தோழர்கள், எங்கள் சொந்த பந்தம் எல்லாருமே மருத்துவர் ஐயாக்களுக்கும் ஐயாவுக்கும் என் சிறப்பாக சேவை செய்த சிஸ்டர்ஸ் செவிலியர்களுக்கும் அவங்களுடைய பொற்பாதங்களுக்கு என்னுடைய நன்றியை நாங்கள் செலுத்துகிறோம். எனக்கு ஏற்பட்ட அந்த கஷ்டம், எனக்கு ஏற்பட்ட அந்த வலி என் எதிரிக்கு மட்டும் இல்லை, என் துரோகிக்கு கூட வரக்கூடாதுன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. அவ்வளோ ஒரு விஷயம். ரொம்ப ரொம்ப நன்றி சார். எனக்கு எனக்கு ஒரு ஒரே வேண்டுகோள், உங்க எல்லோருக்கும் என் குடும்ப சார்பாக நான் விஷயம் செய்திருக்கேன்.
என்னது? வேணாம் வேணாம் வேணாம். எப்ப வேணாம் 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 வேணாம். இல்ல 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 எப்ப
மறுவாழ்வு கொடுத்து என் சிம்பனிக்கு மட்டும் இல்லைங்க, என் குடும்பத்துக்கே மறுவாழ்வு கொடுத்துருக்கீங்க சார். நன்றி. என் பொண்ணு பேர் கூட சிம்பனிஸ்டின்னு வச்சிருக்கிறேன்.
அவரை கூட்டு போங்க.
இசையும் மரபும் பேரா வச்சிருக்கிறேங்க. அந்த மகளுக்கு நன்றி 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 நன்றி.
வேற போதும்ல.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.